வயல்களின் மீது விடியல் பரவுகிறது. பொன்னிறமான சூரிய ஒளி, புல்லில் பனித்துளிகள், கோழிகள் கூவுகின்றன. மெல்லிய காற்று உயரமான புற்களை அசைக்கிறது. சில கிராம மக்கள் தங்கள் நாளை தொடங்குகின்றனர். விவசாயி, அப்ராக்சிமேட்லி இருபத்தைந்து வயது, பலம் பொருந்தியவனாகவும் கனிவானவனாகவும் இருக்கிறான். வயலில் நம்பிக்கையுடன் நின்று மண்ணை பரிசோதிக்கிறான் அல்லது கலப்பையை பிடித்துள்ளான். சூரிய ஒளி அவன் முகத்தில் ப- எளிய புடவை அணிந்த இளம் ஆசிரியை மென்மையாக புன்னகைக்கிறாள். அவளைச் சுற்றி சிறு குழந்தைகள் அவளை அணைத்துக் கொள்கின்றனர். பின்புறத்தில் பள்ளி குடிசை. காட்சி ஐந்து, வறண்ட நீர்ப்பாசன கால்வாய். காட்சி விவரம்: கிட்டத்தட்ட காலியாக இருக்கும் கால்வாய், பிளவுபட்டு வறண்ட மண், குறைந்த அளவு நீர். குற்றாலம் கவலையுடன் அதை பார்க்கிறான். மாந்தர்கள். காட்சி ஆறு, கிராம சபை கூட்டம். இரவில் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் கிராம மக்கள் கூடியுள்ளனர். லாந்தர் விளக்குகள் ஒளிர்கின்றன. குற்றாலம் எழுந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறான். மீனா ஆதரவாக கேட்கிறாள். காட்சி ஏழு, ஏரியை உருவாக்குதல் மைனஸ் ஒற்றுமையின் செயல். ஒட்டுமொத்த கிராமமும் ஒன்றாக வேலை செய்கிறது. ஆண்கள் கற்களை உடைக்கிறார்கள், பெண்கள் மண்கூடையை சுமக்கிறார்கள், குழந்தைகள் உதவுகிறார்கள், பெரியவர்கள் மேற்பார்வை செய்கிறார்கள். கதகதப்பான சூரிய ஒளி, புழுதி பறக்கும் சூழல். காட்சி எட்டு, குற்றாலமும் மீனாவும் நெருங்குதல். குற்றாலமும் மீனாவும் அருகருகே வேலை செய்கிறார்கள், புன்னகைக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் கருவிகளை மாற்றிக் கொடுக்கிறார்கள். மென்மையான அஸ்தமன ஒளி, லேசான காற்று. காட்சி ஒன்பது, நட்சத்திரங்களின் கீழ் வேலை. பிரகாசமான நட்சத்திரங்கள் நிறைந்த வானம். கிராம மக்கள் லாந்தர் விளக்குகளுடன் வேலையை தொடர்கின்றனர். நிழற்கூறுகள் சில்வெட்ஸ் நகர்கின்றன. மாயாஜால சூழ்நிலை. காட்சி பத்து, முடிக்கப்பட்ட ஏரி. புதிதாக கட்டப்பட்ட மண் ஏரி, மழைநீரை சேகரிக்க தயாராக உள்ள காலியான படுகை. கிராம மக்கள் பெருமையுடன் நிற்கிறார்கள். மேகமூட்டமான வானம். காட்சி பதினொன்று, முதல் மழை. முதல் மழைத்துளிகள் விழுகின்றன. வானம் இருள்கிறது. கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கைகளை உயர்த்துகிறார்கள். ஏரியின் மீது மழை கொட்டுகிறது. காட்சி பன்னிரண்டு, ஏரி நிரம்புதல். மழைநீர் மெதுவாக ஏரியை நிரப்புகிறது. தண்ணீரில் மேகங்களின் பிரதிபலிப்புகள். குழந்தைகள் ஆனந்தத்தில் குதிக்கிறார்கள், பெரியவர்கள் சிரிக்கிறார்கள். காட்சி பதிமூன்று, வயல்கள் செழித்தல். முழுவதுமாக நீர்ப்பாய்ச்சப்பட்ட பசுமையான நெல் வயல்கள். விவசாயிகள் நாற்று நடவு செய்கிறார்கள். மேகங்கள் வழியாக சூரிய ஒளி உடைகிறது. காற்று பயிர்களை அசைக்கிறது. காட்சி பதினான்கு, ஏரி திறப்பு விழா. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஏரிக்கரை. கிராம மக்கள் கூடியுள்ளனர். கருப்பசாமி குற்றாலத்தை ஆசீர்வதிக்கிறார். மீனா அவனருகில் வெட்கத்துடன் நிற்கிறாள். காட்சி பதினைந்து, ஒன்றாக ஒரு புதிய பயணம். குற்றாலம் மீனாவை அன்புடன் பார்க்கிறான். மீனா வெட்கப்படுகிறாள். பின்புறத்தில் கிராம மக்கள் புன்னகைக்கின்றனர். மென்மையான பொன்னிற சூரிய ஒளி. காட்சி பதினாறு, மாற்றமடைந்த கிராமம். பூங்காற்று கிராமத்தின் வான்வழி தோற்றம். பசுமையான வயல்கள் நிறைந்த ஏரி. கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் வேலை செய்கிறார்கள். இது ஒற்றுமை, அன்பு மற்றும் செழிப்பை குறிக்கிறது.